நான் பல மேடைகளில் சொல்லி இருக்கிறேன், தயவு செய்து இளைஞர்களே, இளம்பெண்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நடிகருக்கு பின்னாலும் நீங்கள் தயவு செய்து சென்று விடாதீர்கள் என்றுதான் நான் மேடைதோறும் முழங்கி இருக்கிறேன். இவ்வளவிற்கும் நான் விஜயோடு நெருக்கமானவன், சூர்யாவோடு நெருக்கமானவன். ஆனாலும் உங்களிடத்தில் நான் சொல்வேன், இந்த சமூகத்திற்கு ஒரு தலைவன், புதிய தலைவன் ஒருவன் உருவாகிறான் என்றால் அது சினிமா நடிகனாக இருக்கக்கூடாது. இந்த தலைமுறைகள் அறிவாளிகளின் பின்னால் போக வேண்டும். அதற்காக நடிகர்கள் அறிவாளி இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு நடிகன் எந்த நடிகனாக இருக்கட்டும், எந்த துறை சார்ந்தவனாக இருக்கட்டும், அவன் தலைவனாக வருகிற பொழுது முதிய தலைமுறையிடம் முத்தம் பெற்று புதிய தலைமுறைக்கு ரத்தம் கொடுக்கிற ஆற்றல் பெற்றவனாக இருந்தால் மட்டும்தான் அவன் உண்மையான தலைவனாக இருக்க முடியும்.
வா இரு தோள் எடுத்து வா, குருவாள் எடுத்து வா, ஒரு சூளுரைத்து வா வா வா, இரு தோள் எடுத்து வா, குருவாள் எடுத்து வா, ஒரு சூளுரைத்து வா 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 வா.